ஆதிதிராவிடர் வகுப்பை சேர்ந்த பெண்கள் முன்னேற்றத்திற்கு அனைத்து விதமான தொழில் கடன்களுக்கும் 50சதவீதம் மான்யம் வழங்கப்படும். கொத்தங்குடி ஊராட்சியில் நடைபெற்ற தாட்கோ கடன் வசதி குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பொதுமேலாளர் தகவல். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா கொத்தங்குடி ஊராட்சி உதாரமங்கலம் கிராமத்தில் தாட்கோ மூலம் ஆதிதிராவிடர் வகுப்பை சேர்ந்த பெண்கள் சுயவேலை வாய்ப்பு கடன் திட்டங்கள் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு கொத்தங்குடி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பழனி தலைமை வகித்தார். ரிலையன்ஸ் ஃபவுண்டேஷன் திட்ட அலுவலர் கார்த்திக் அனைவரையும் வரவேற்று பேசினார். நிகழ்ச்சியில் தஞ்சாவூர் தாட்கோ பொது மேலாளர் தியாகராஜன், திட்ட மேலாளர் சந்திரசேகரன் ஆகியோர் கலந்து கொண்டு தமிழ்நாடு அரசின் தாட்கோ மூலம் வழங்கப்படும் தனிநபர் கடன் உதவிகள், சுய வேலைவாய்ப்பு கடன் திட்டங்கள், ஆதிதிராவிடர் வகுப்பை சேர்ந்த குழுக்கள் மூலம் பெறக்கூடிய கடன் உதவிகள், படித்த இளைஞர்களுக்கு வழங்கப்படும் சுய வேலைவாய்ப்பு கடன் திட்டங்கள் குறித்து விரிவாக எடுத்துரைத்தனர். இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பெண்கள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ரிலையன்ஸ் ஃபவுண்டேஷன் திட்ட அலுவலர் கார்த்திக் மற்றும் கிராமவாசிகள் செய்திருந்தனர்.
அதுதான் முக்கியம். நம்ம வருமானம் வந்து 3 லட்சத்துக்குள்ள, அது கேட்டால் விஏஓ 72,000 போட்டு கொடுத்துருவாங்க. வேறு எதுவும் இல்லை. உங்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, கொடுக்குறவருடைய community certificate, Aadhaar card, ration card இது இருந்தால் போதும்.
உங்கள்கிட்ட நிலமே இருக்கக்கூடாது. உங்க பொண்ணு பேர்ல வாங்கணும். அவங்களுக்கு 55 வயசுக்குள்ள இருக்கணும். ஒரு அக்ரிமெண்ட் போடணும். 100 ரூபா
சரி, உங்கள் வீட்டுக்காரவங்க பேரில் வாங்கணும்.
அவங்களும் 55 வயசுக்குள்ள இருக்கணும். ஒரு அக்ரிமெண்ட் போடணும். போட்டுட்டு நேராக வந்து இ-சேவை மையத்தில் போய் பதிவு பண்ண வேண்டியது. வாங்கணும். ஆட்டோ வந்து 3.5 லட்சம்னாக்க நாங்கள் வந்து ஒரு 1.5 லட்சம் சப்சிடி கொடுத்துருவோம். மீதி வந்து 2.5 லட்சம் வந்து பேங்க் லோனு தரும். நம்ம ஒரு 25,000 அங்கே கட்டணும். ஸோ அந்த பணம், அந்த இதை ஐடியாலாம் கரெக்டாக வச்சுக்கணும். நம்ம பேங்க்கு போகும்போது கரெக்டாக மேனேஜர் கேட்குற கேள்வி கரெக்டாக பதில் சொல்லணும். அங்கே போய் நம்ம மழுவிட்டு இருந்தோம்னு வச்சுங்களேன், சரி இது ஏதோ புரோக்கர் மூலமாக வந்திருக்கு, இது கட்ட போகிற கேஸ் இல்லை அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. புரியுதுங்களா? அதனால நம்ம வந்து இப்போ சார் சொன்ன மாதிரி, சார் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, நிலம் வாங்குறதுக்கு ஒரு ஸ்கீம் இருக்குன்னு இருக்காங்க, மாடு வாங்குறதுக்கு ஒரு ஸ்கீம் இருக்குன்னு இருக்காங்க, அப்புறம் இந்த ஆட்டோ, டூரிஸ்ட் வெஹிக்கிள் இதெல்லாம் வாங்குறதுக்கு 10 லட்சம் வரைக்கும் தமிழ்நாடு கவர்மெண்ட் தருதுல்ல. 3 ஸ்கீம் பற்றி சார் சொல்லியிருக்காங்க. இந்த 3 ஸ்கீமில் வந்து நீங்கள் எதை எது தேர்ந்தெடுக்க, உங்களுக்கு எது லாய்க்கு வரும், உங்களுக்கு எது சரியாக வரும்னு நீங்கள் தேர்ந்தெடுத்து அதை மாதிரி நீங்கள் இ-சேவை மையத்தில் போய் அப்ளை பண்ணுங்க. இப்போ ஆட்டோவுக்கு அப்ளை பண்ணால் என்ன வேணும்? கொட்டேஷன் வேணும், ஒரு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் வேணும். ஒரு ஆடிட்டர் கேட்டு, சார் நான் ஒரு ஆட்டோவுக்கு 3.5 லட்சம் போட்டிருக்கேன், எனக்கு பேங்க் வந்து 2 லட்சம் தான் கொடுக்கு, 1.5 லட்சம் தாட்கோவே எனக்கு வரும் ஃப்ரீயாக கொடுத்துருது. இந்த 2 லட்சத்துக்கு நான் எனக்கு எவ்வளோ வருமானம் வரும், எவ்வளோ நான் லோன் கட்டுவேன், எவ்வளோ மீதி கிடைக்கும்னு சொன்னீங்கன்னா அவர் போட்டு கொடுத்துருவாங்க.